ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் வந்து சந்துரு. நான் வந்து நவம்பர் மாதம் வந்து ஃபோன் வந்து தொலைச்சிட்டேன் எங்களோட ஹாஸ்டலில். அதுக்கு வந்து நான் எல்லா இடத்துக்குமே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஆனால் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நெட்லலாம் சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ சர்ச் பண்ணும்போது இன்ஸ்டாவில் வந்து 0.solutions அப்படின்னு ஒரு சேனல் வந்து ஃப்ரெண்டு வந்து ரெக்கமெண்ட் பண்ணான். அவன் பண்ணதுனால என்னோடய IMEI நம்பரையும் என்னோடய ஃபோன் நம்பரையும் அதில் வந்து அட்டாச் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து ஃபோன் பண்ணாங்க லேட்டராக எனக்கு ஒரு 10 டேஸ் கழித்து ஃபோன் பண்ணி, அந்த மாதிரி நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அந்த மாதிரி ஒரு 3 டிஜிட் நம்பர் சொல்லி அந்த நம்பர் வந்து லொக்கேட் ஆகிருக்கு, நீங்கள் 1000 பே பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து 3 டேஸில் உங்களுக்கு ஃபோனை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் சென்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 சென்ட் பண்ண சொல்லி ஒரு QR code அனுப்புனாங்க. அதில் வந்து நான் வந்து ஸ்கேன் பண்ணேன். ஏன்னா நான் வந்து எப்படியாவது ஒரு வழியில் கிடச்சிராதா, police மேலே எல்லார் மேலேயும் நம்பிக்கை இழந்தோடனே தான் இதில் ஒரு 1000 சரி 1000 பே பண்ணி நம்ம எப்படியாவது வாங்கிட முடியாதான்ற நம்பிக்கையினால் கஷ்டப்பட்டு அந்த காசை வந்து நான் ரெடி பண்ணி அதில் வந்து நான் அவங்களுக்கு கொடுத்தேன். ஆனால் கொடுத்துட்டு மறுநாள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அந்த மெசேஜ் வந்து அவங்க டிசேபியரில் வச்சுருந்தாங்க, எல்லாமே வந்து டெலிட் ஆகிடுச்சு. ஆனால் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தேன். அவங்கள நம்பாமல். அதுக்கப்புறம் தான் செக் பண்ணி பார்த்தா அவங்க ஃபேக் அப்படின்னு தெரியுது. யூடியூப்பில் போய் பார்த்தா அவங்க வந்து mobile recovery அப்படின்னு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அதில் வந்து அவங்க இன்ஸ்டாவில் 0.solutions வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே நான் எதுக்காக இதை பேச வரேன்னா, அடுத்தது ஒருத்தவங்க இதுக்காக ஏமாந்துடக்கூடாது, இந்த வீடியோ பெரிய அளவில் எல்லார் மத்தியிலுமே போய் சேரணும் அப்படின்றது என்னோடய ஆசை. இவங்க வந்து நிறைய பேர்கிட்ட வந்து பணம் மோசடி பண்ணியிருக்காங்கன்னு யூடியூப்பில் போய் கமெண்ட்ஸில் செக் பண்ணும்போது தெரியுது. மொபைல் ரெக்கவரின்னு சேனல் வச்சுருக்காங்க. அந்த கமெண்ட்ஸில் போய் பார்க்கும்போது நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க இவங்கக்கிட்ட. ஆனால் cyber crime லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் cyber crime இல் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். இது வந்து பெரிய அளவில் இவங்க மோசடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை கண்டிப்பாக வந்து தடுத்து நிறுத்தணும். ஏன்னா ஒரு மக்களுடைய நம்பிக்கையை வந்து இப்படி உடைக்கிறாங்க. அந்த காசு வாங்கி அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி இதை நம்ம வந்து அவேர்னஸ் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அந்த சேனலுக்கு ரிப்போர்ட் தாங்க. அந்த சேனலை பற்றி உங்களால் பேச முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க. Thank you.